அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு பங்குனி மாத ராசி பலன்கள் காண்போம். சோபகிருது வருடத்தின் பனிரெண்டாவது மாதம் முப்பத்தி ஒரு நாட்களை கொண்டது. அடுத்து தமிழ் வருடத்தின் முப்பத்தி எட்டாவது குரோதி ஆண்டு பிறக்கிறது. குரோதம், வம்பு வழக்கு, சண்டை சச்சரவு இந்த மாதம் வந்து கிரக யுத்தம் ஆரம்பிக்கப் போகிறது. கலகம் பிறந்தால் முடிவு வந்து நன்மையாகத்தான் இருக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. மனிதனுக்கு பரம்பரை பகை இருப்பது போல் கிரகங்களுக்கும் பரம்பரை பகை உண்டு. ராகுவுக்கு சூரியன் பகை, சனிக்கு செவ்வாய் பகை. இந்த மாதம் சனி செவ்வாய் கூட்டணி, ராகு சூரியன் கூட்டணி, கிரக யுத்தம் நடைபெறப் போகிறது. மீன ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. மீன ராசி அன்பர்களுக்கு ஏழரை நாட்டுச் சனியில் விரயச்சனி நடைபெற்று கொண்டிருக்கிறது. சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வரை தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். மீன ராசி அன்பர்களுக்கு குரு பலன் உண்டு. அதனால் வந்து குடும்ப சுபிட்சம் உண்டு. பணம், பொருள், நல்ல வேலை, தொழில் மீனராசி அன்பர்கள் அமைத்து கொள்ளலாம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் தற்போது வந்து சந்திர திசையோ சந்திர புத்தியோ புதன் திசையோ புதன் புத்தியோ நடக்கிறது என்றால் நீங்கள் வந்து உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா ஏழரை நாட்டு சனி நடக்கும்போது சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடந்துச்சுன்னா குடும்பத்தில் குழப்பங்களை ஏற்படுத்தும், மன அழுத்தத்தை கொடுத்துவிடும். புதன் திசை புதன் புத்தி நடக்கிறது என்றால் திருமணம் ஆனவர்களுக்கு புதன் புத்தி நடந்துச்சுன்னா கணவன் மனைவிக்குள் பிரச்சனையை பிரிவினையை ஏற்படுத்தும். கொஞ்சம் கவனமாக இருப்பது மீனராசி என்பதற்கு நல்லது. பங்குனி மாத கோச்சார கிரக நிலைகளை மீனராசி என்பதற்கு காண்போம். பங்குனி மாதம் இரண்டாம் தேதி மகராசியிலிருந்து கும்பராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார். பங்குனி மாதம் பதினெட்டாம் தேதி வரை கும்பராசியில் சுக்கிரன், பிறகு மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். பங்குனி மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரை மீனராசியில் புதன், பிறகு மேசராசிக்கு சென்றுவிட்டு பங்குனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மீண்டும் மீனராசிக்கு புதன் சஞ்சாரம் செய்கிறார். மீனராசியில் ராகு பங்குனி ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ராகு மீனராசியில், கும்பராசியில் சனி, மேசராசியில் குரு. பரணி நட்சத்திரத்திலிருந்து சந்திர பகவான் இந்த பங்குனி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். கன்னி ராசியில் கேது. ஒன்பது நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி மீன ராசி என்பதற்கு பலன்கள் காண்போம்.
தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி பங்குனி மாதம் இரண்டாம் தேதி பனிரெண்டாவது வீடான விரயஸ்தானத்திற்கு வருகிறார். முதல் ஆறு நாட்கள் தன்னுடைய சுய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பாலும் மீனராசி என்பதற்கு இந்த பங்குனி மாதம் ஜென்ம ராசியில் அக்னி கிரகமான சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்தில் சூரியன் ராகுடன் கூட்டணி சேரும்போது அரசு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் பத்து வருஷமாக அரசு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆறாம் இடமான சத்ருஸ்தானாதிபதி ஜென்ம ராசியிலே வரும்போது அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், நீங்கள் நினைச்ச மாதிரி இடமாற்றங்களும் இந்த பங்குனி மாதம் எதிர்பார்க்கலாம். சூரியன் ராகு கூட்டணி என்றாலே அரசு அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் லஞ்ச லாவணிகள் இல்லாமல் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதே மாதிரி பெற்றோர்களிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கணும். பெற்றோர்களிடம் போட்டி போடக்கூடாது, விதண்டாவாதம் பேசக்கூடாது. மீனராசி இளைஞர்கள் பெற்றோர்கள் சொல் பேச்சை கேட்டு நடந்து கொள்ள வேண்டும். தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி பன்னிரெண்டாவது வீட்டிலே இந்த மாதம் சஞ்சாரம் செய்கிறார். முதல் பதினெட்டு நாட்கள் சுக்கிர பகவானுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும் பொழுது மழை பொழிவதற்கான வாய்ப்புண்டு. விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்கள் பூ விலை உயரும். பூ மகசூல் ஓரளவு லாபங்களை வருமானங்களை கொடுக்கும். பனிரெண்டாவது வீட்டிலே சனி செவ்வாய் சுக்கிரன் மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்யும் பொழுது வெளியூர் வெளியிடம் வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும். குடும்பஸ்தானாதிபதி பன்னிரெண்டாவது வீட்டில் அமர்ந்திருக்கும் பொழுது மீனராசி என்பதற்கு நோய் நொடி தொந்தரவுகளும் மருத்துவ செலவுகளும் வருவதற்கான வாய்ப்புண்டு. வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக போயிட்டு வீடு வந்து சேருங்க. கீழே விழுந்து கை கால் எலும்பு காயங்களை ஏற்படுத்தி கொள்ளாதீங்க. அவரை கட்டு போட்டு வியாதி தொந்தரவுகளை கொடுத்துவிடும். பன்னிரெண்டாவது வீட்டிலே சனிச்செவ்வாய் கூட்டணி என்றாலே இந்த சனிச்செவ்வாய் கூட்டணி சுய ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, கோச்சாரத்தில் வந்தாலும் சரி, எங்கேயோ ஒரு பக்கம் தனி மனிதன் முதல் பொதுமக்கள் வரை எல்லோருக்குமே தொந்தரவு தான். அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, எல்லோரிடமும் ஒரு குழப்பங்களை ஏற்படுத்துவது, சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்துவது இந்த சனிச்செவ்வாய் கூட்டணி தான். மீனராசி என்பர்கள் இந்த பங்குனி மாதம் போக்குவரத்தில் கவனமாக இருங்க. பன்னிரெண்டாவது வீட்டிலே சனிச்செவ்வாய் சுக்கிரன் மூன்று கிரகம் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது பங்குனி மாதம் பதினெட்டாம் தேதிக்குள் நல்ல மழை பொழிவதற்கான வாய்ப்பு உண்டு. பெரும் காற்றால் சூறாவளியால் சேதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வரை மீன ராசி என்பவர்களுக்கு குரு பலன் உண்டு.
நல்லதாய் பேசுங்க, நல்லதை சிந்திங்க. மீனராசி என்பதற்கு தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே குருபகவான் அமர்ந்திருக்கும் பொழுது பணம் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பொருளாதார நிலை நல்ல மாற்றங்களை கொடுக்கும். இப்போ வந்து எதிர்மறையாக நடக்குமா நடக்காதா, வருமா வராதா அப்படின்னு எதிர்மறையாக பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு முன்னேற்றமும் எதிர்மறையாகத்தான் இருக்கும். ஜென்ம ராசியிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். பேராசைப்படாதீங்க, பெரிய நஷ்டத்தில் கொண்டு போய் விட்டுரும். இருப்பதற்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய ஆசைகளும் எண்ணங்களும் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நேர் ஏழாம் வீட்டிலே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். சித்திரை பதினெட்டாம் தேதிக்கு பிறகு குருபலன் வருகிறது. அதுவரை ஏழாம் வீட்டிலே கேது பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது நண்பர்கள், உறவினர்கள், தொழில் பார்ட்னர்களிடம் மீனராசி என்பவர்கள் பெரிய அளவு ஒத்தாசையை எதிர்பார்க்காதீர்கள். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள் சண்டை கட்டாதீர்கள், பிரச்சனை பண்ணிக்காதீங்க. சண்டை போட்டு பிரிந்தால் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஏன்னா ஜென்ம ராசியில் ராகு, ஏழாம் வீட்டில் கேது வரும்போது தான் குடும்பத்தில் குழப்பங்களை ஏற்படுத்துவார்கள். அதே மாதிரி உறவினர்கள் மாமா மச்சானிடம் சண்டை கட்டினா கடுமையான விரோதங்களை ஏற்பட்டு பிரிவை உண்டாக்கிவிடும். மீனராசி அன்பர்கள் இதிலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பங்குனி மாதம் பதினெட்டாம் தேதி ஜென்ம ராசியில் சுக்கிர பகவான் உச்ச நிலையை அடைகிறார். கோச்சாரத்தில் அஷ்டமாதிபதி உச்சபலம் வரும்போது மீனராசி என்பவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். எதிர்மறையான எண்ணங்கள் உங்கள் மனதை விட்டு அகலும். தைரியமாக ஒரு காரியத்தை முடிவெடுக்கலாம். தைரியம் வீரியம் மேம்படும். பங்குனி மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு பங்குனி மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் சனி இரண்டு கிரகம் மிக நெருக்கத்தில் ஒரே நட்சத்திர பாகையில் சஞ்சாரம் செய்வார்கள். ஜென்ம ராசியில் சூரியன் ராகு ஒரே நட்சத்திர பாகையில் சஞ்சாரம் செய்வார்கள். பங்குனி மாதம் பிற்பாதி சூரிய கிரகணம் நடைபெறுகிறது. இந்தியாவுக்கு தெரியாது, இந்தியாவுக்கு பாதிப்பல்ல. இருந்தாலும் சூரிய கிரகணம் நடைபெறும்போது மீனராசி என்பவர்கள் அப்பாவிடம் போட்டி போடாதீங்க. அப்பா பேச்சை கேட்டு நடந்து கொள்ளுங்கள். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது பொறுமையாக நிதானமாக போயிட்டு வீடு வந்து சேருங்க. யாரையும் எடுத்தெறிந்து பேசாதீங்க. யார் பேச்சையும் கேட்காம எனக்கே எல்லாம் தெரியும் அப்படின்னு நீங்களே தனித்து முடிவெடுக்காதீங்க. இந்த மாதம் குடும்ப பலம் மீன ராசி அன்பர்களுக்கு வேண்டும். குடும்ப நபர்களுடைய ஆலோசனை பெற்று செயல்படுங்க, உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். ஜென்ம ராசியில் முதல் பன்னிரெண்டு நாட்கள் புதன் நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும் பொழுது கணவன் மனைவிக்குள் அந்நியோன்யம் நல்ல ஒற்றுமை மேலோங்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் முதல் பன்னிரெண்டு நாட்கள் கணவன் மனைவிக்குள் சண்டை கட்டி பிரிந்தவர்கள் சுமூகமாக பேசி அன்பாக பேசி ஒன்று சேர்ந்து வாழ வழிவகை தேடிக்கொள்ளுங்கள். மீன ராசி என்பதற்கு கோச்சார கிரகங்கள் மீன ராசிக்கு இந்த மாதம் ஐம்பது பர்சன்ட் நல்ல பலனும், உங்கள் புத்திசாலித்தனத்தால் ஐம்பது பர்சன்ட் நற்பலனும் பெற்றுக்கொள்ளலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.